மிதுன ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே மென்மையானவர்களாக இருப்பார்கள். புனர்பூசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்துக்காரர்களில் புனர்பூச நட்சத்திரத்துக்காரர்கள் பெரும்பாலும் நல்ல அமைதியோடு இருப்பார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் துன்பங்கள் குறைவு, இன்பங்கள் அதிகமாக இருக்கும். திருவாதிரை, பூசம் போன்ற நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். அது நார்மல். ஆனால் இந்த மிருகசிரிசம் இருக்கும் இங்கே, சாரி மிருகசிரிசம் இருக்கும். மிருகசிரிசம் 4, புனர்பூசம், பூசம். அந்த பூசம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கடகத்தில் வந்துடும். அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்கள், மிருகசிரிசம் நட்சத்திரத்துக்காரங்கள், இவர்கள் இருவரும் அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களில் திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஓரளவிற்கு கோபக்காரர்களாகவே இருப்பாங்க. இது காமன் கான்செப்ட். எல்லாரும் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், அது தவறாக போயிடும். 4ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானம் என்று சொன்னாலே உடலின் சுகங்கள். சில பேருக்கு உடலின் சுகங்கள் என்று சொன்னால் உடல் நலத்தில் சின்ன பாதிப்பு ஏற்படுமோ என்ற இது உண்டு. காரணம் என்னன்னு கேட்டால், கன்னி அந்த இடம் 4ஆம் இடமா இருக்கிறது. பொதுவாகவே 2, 5, 7, 9 இந்த பார்வைக்கும் இந்த இடங்களுக்கும் வியாழ பகவான் வர்றது ரொம்ப நல்லது. அவர் பார்க்கறது. ஆனால் அவர் பார்க்கறது எங்கே பார்க்குறாரு? ரிஷபத்திலிருந்து அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, ருண ரோகஸ்தானத்தை. அதனால் வியாதிகள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைஞ்சு 4ஆம் பார்வையினால் ஓரளவிற்கு அது கட்டுப்பட்டுரும். அடுத்ததாக அவர் எதை பார்க்குறாரு? விருச்சிக ராசியான 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்புறம் 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. இதெல்லாம் நல்ல பார்வை.
எல்லாரும் ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க. அருமையான பார்வை. 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மனநோய் என்பது ஓரளவுக்கு கட்டுப்பட்டு விடும். அப்புறம் வந்து அவர் பார்க்கறது அந்த இடமான 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 6ஆம் இடம் என்பது மிதுன ராசிக்கு ரோகஸ்தானம். வியாதிகள் ஒளிஞ்சு போகும் சில பேருக்கு, வியாதியெல்லாம் பெரும்பாலும் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடமான மாங்கல்ய ஸ்தானம், அதாவது ஆயுள் ஸ்தானம். ஆயுளும் பலப்படும். யார் அந்த ராசிக்காரங்களோ அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த துன்பங்கள் விலகும். ஆனால் ராசிக்கு 11ஆம் இடத்துல அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ பெரிய வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டிற்குள் 100% கிடைக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய இழப்புகள் எதுவும் வராது. வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையிலே அடியெடுத்து வைக்கின்ற காலம் உங்களுக்கு கனிந்து விட்டது. இத்தனை காலங்கள் நீங்கள் வேதனையில் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். சனி பகவான் வேற 9இல் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல விதமான முன்னேற்றங்கள், புதிய இடம் பெயர்தல், வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பெலாம் கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை தரமே உயர்ந்தாலும் உயர்ந்துடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நலங்களும் வளங்களும் வந்து சேருகின்ற காலம் மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு. என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்புகின்றவர்கள் நிர்வாகத்தில் அனுமதி கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய தொலைபேசி எண்ணான 9345711144 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சொல்கிறேன், நிர்வாக அனுமதியோடு 9345711144 என்ற எண்ணில் என்னுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்க்க விரும்புபவர்கள் என்னிடம்.